அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
மாறி மாறி உழைச்சாலும் மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பத்தையும் கஷ்டத்தையும் மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாய் இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கிரகநிலை உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு, ராசியில குரு பகவான் இருக்காரு, களத்திர ஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காங்க. கிரகநிலை மாற்றங்கள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, அவற்றை எப்படி சாதகமா மாத்துறது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. குருவின் ஆதரவு, செவ்வாயின் உச்சம், சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோரின் நிலை, சனியின் தாக்கத்தை பத்தி நம்ம பார்க்க போறேங்க. எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கெட்ட சகவாசங்களை தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இந்த காலகட்டம் வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு. கனவுகள் பலிக்கவும் தீர்வுகளை காணவும் இது சரியான நேரமா இருக்கு. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்க அறிவாளியாக இருப்ப நினைப்பாங்க.
இவங்க உண்மைய சொன்னாலே அல்லது அரசாங்கமே செய்ய முடியாததை செய்தாலோ பாராட்டு கிடைக்கிறது இல்ல அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்காங்க. சிலர் பரப்பிலிருந்து நல்லவர்களாகவும் மற்றும் சிலர் கஷ்டப்பட்டு முன்னேறியும் அங்கீகாரம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உலகம் நல்லவர்களை ஏற்றுக்கொள்றது கஷ்டம்தாங்க. ஆனா ஒருத்தர் உங்களால் உதவி அடைந்தா உங்களை விடமாட்டாருங்க. குரு மிதுனம் ராசிக்காரர்களை தலை குனியாம பார்த்து கொள்ளுவாரு. யாராவது பழைய தப்புக்களை தோண்டி எடுத்து உங்களை சின்ன பின்னமாக்க நினைத்தாலும் அவர்கள் செய்த கெட்டது அவர்களையே பாதிக்குங்க. கவலைப்படாதீங்க. மிதுனம் ராசிக்காரங்க யாருக்கும் நேரடியா கெடுதல் பண்ண மாட்டாங்க. ஆனா கெட்ட சகவாசங்கள்ல கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க பக்கத்துல விளையாடுவாரு. சோதனைகள் வரும்போது வார்த்தைய விடாதீங்க, அன்பா பேசுங்க, சிரித்த முகத்தோட இருங்க. சிரிப்பு மன அழுத்தத்தை நிச்சயமா குறைக்குங்க. செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு, அது உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்க போகுதுங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம், ஐஸ்வர்ய யோகம் ஏற்பட போகுது. மனக்கசப்புகள் விலக போகுது. உறவுகளால லாபம் ஏற்பட போகுது. ஆபத்தான சூழ்நிலைகள்ல இருந்து செவ்வாய் உங்களை காப்பாத்துவாரு. தேவையில்லாம சண்டை போடும் இடங்கள்ல இருந்து சிவபெருமான் உங்களை காப்பாத்துவாருங்க. 9வது வீட்டுல சுக்கிரன், ராகு, புதன் இருக்கிறதுனால பலருடைய குணாதிசயங்களை தெரிஞ்சிட்டு நீங்க சாதிக்க போறீங்க. சிரிச்ச முகமா பல விஷயத்த நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க. சனி பகவான் பதவி ஸ்தானத்தை கொடுத்து பலத்தை நிரூபிக்க போறாரு. கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறாங்க. துஷ்டமான விஷயங்களை சிந்திக்காதீங்க, அது பிரச்சனைகளை கொடுக்குங்க. பெரிய காரியங்கள்ல இறங்காதீங்க, கெட்டவர்களோடு நட்பு கொள்ளாதீங்க. மிதுனம் ராசிக்காரங்க நடராஜ பகவான வழிபாடு பண்ணணும். நடராஜரை தரிசனம் செய்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. நிச்சயமா உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல லட்சுமி நரசிம்மர் துதி படிச்சீங்கன்னா கடன் அடையுங்க. லட்சுமி நரசிம்மர் உங்களை நிச்சயமா வாழ்க்கையில உயர்த்தி விட்டுருவாரு. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். காலையில ஓடுற தண்ணியில நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆகாத பழைய பொருட்களை கொண்டு போய் போட்டுருங்க. இதன் மூலமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய திருஷ்டி விலகிடும். வீட்டுக்குள்ள வரும்போது காலை அலம்பிட்டு உள்ள வாங்க. நரசிம்ம மூர்த்திய வழிபாடு பண்றது ரொம்பவும் விசேஷங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்க போகுது. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் 3 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப் போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால.
மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 4ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.